ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு பள்ளிகளில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கிளர்க்கு கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரக்ட் இன்டர்வியூவாக தான் உங்களுக்கு வந்து இருக்க போது. 9th December அன்றைக்கி உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 20,000 உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியை வந்து இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 8th டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள் உங்களுக்கு சைனிக் ஸ்கூலில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா திருப்பூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து உங்களுக்கு அமராவதி நகரில் வந்து இருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா ரெண்டு கேட்டகரியில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதுக்கு எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள் உங்களுக்கு லெஃப்ட் சைடே வந்து கிளிக் here to ரெஜிஸ்டர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், லோயர் டிவிஷன் கிளர்க்கு கீழே. ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணி அதை சப்மிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கீழே வந்து பாருங்கள் click here to download application ஃபார்ம்னு கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட இணைச்சி ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், உடுமலைப்பேட் தாலுக்கா திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 8th டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறதும் சரி, அதே மாதிரி வந்து இந்த போஸ்டரில் நீங்கள் சென்ட் பண்ணுறதுக்கும் சரி, ரெண்டுக்குமே வந்து 8th December தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் 200 ரூபா வந்து ஃபீஸ் வந்து பேங்க் டிராஃப்ட் மூலிமா நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணணும். அது எந்த நேமில் வந்து நீங்கள் அந்த டிராஃப்ட் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கரெக்டாக நீங்கள் பே பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போது, எக்ஸாம்லாம் கிடையாது. டேரக்ட் வாக்குன்னு இன்டர்வியூனே கொடுத்துருக்காங்க. 9th December அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூ டைமில் வந்து உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து வெரிஃபிகேஷன் அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் லோயர் டிவிஷன் கிளர்க்குக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் 10th நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் டைப்பிங் ஸ்பீடுமே உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி MS Office, MS Excel, power point பற்றி உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும். 18லேருந்து 50 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். 18,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து உங்களுக்கு வந்து டிஜிடி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு 4 years integrated graduate course வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பேச்சுலர் டிகிரியில் வந்து கன்சர்ன் சப்ஜெக்ட்டில் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். 21லேருந்து 35 வயசு வரைக்கும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். 20,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க. ஸோ இந்த இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ 8th December தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா இங்கே வந்து காண்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடிலாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு காண்டாக்ட் பண்ணிக்கணும். உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you friends.